அனைவருக்கும் வணக்கம். உபாசகர் பார்வதி அம்மா. நம்ம என்ன பதிவு போடுறோம் அப்படின்னா, இந்த முறை வர்ற அமாவாசைக்கு, சித்திர அமாவாசைக்கு ஊஞ்சல் உற்சவம் நிறுத்தப்பட்டிருக்குது நம்ம கோவிலில். ஏன் வருஷத்துக்கு ஒரு ரெண்டு முறை, ரெண்டு முறைன்னா மாசி அப்புறம் சித்திரை, இந்த ரெண்டு மாதமும் நான் ஊஞ்சல் நிறுத்தப்படும். வழக்கம் போல் காலையிலிருந்து காலையிலிருந்து இரவு வரைக்கும் வழக்கம் போல் கோவிலில் பூஜைகள், சிறப்பு பூஜைகள், வழிபாடுகள் எல்லாமே நடைபெறும். மக்கள் வந்தீங்கன்னா வள வழிபாடுகள் எல்லாம் பின்பற்றி வேண்டிக்கிட்டு அம்மன் கிட்ட பாதத்தில் வச்சு கனி வாங்கிக்கலாம். கனி வாங்கிட்டு போய் நீங்கள் நாங்கள் சொல்கிறபடி நீங்கள் வச்சு நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு இருக்கிற பீடை பிணி காற்று கருப்பு எல்லாமே தீரும். எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும். நான் மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, நம்ம கோவிலில் பில்லி சூனியம் செய்வன நிவர்த்தி பண்ணுறதுக்காக வர்றீங்க மக்களே. ஆனால் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா தவறு. நான் மூணு அமாவாசைக்கு வர சொல்கிறேன். என்னதான் நம்ம வந்து நிவர்த்தி பண்ணுறோம், பரிகாரம் பண்ணுறோம் அப்படின்னாலும், அதுக்கு தீர்வு நாம் செய்கிறோம் அப்படின்னாலும், மூணு அமாவாசைகள் நான் வர சொல்கிறது எதுக்குன்னா, அந்த தாய்க்கு வந்து ஒரு அவகாசம் கொடுக்குறோம். படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்மளுக்கு தீரும். ஏன்னா நம்ம அவ்வளோ பெரிய பிரச்சனைகளை நாம் கொண்டு வந்து வச்சிருக்கிறோம். நம்மளுக்கு செய்வனங்கிறது வெவ்வேறு எத்தனையோ பிரச்சனை, ஏவல் பேய் எத்தனையோ மனு மனிதன் அப்படிங்கும்போது எல்லா பிரச்சனைகளும் நம்ம சந்திக்கிறோம். அப்போ சந்திக்கும் பொழுது அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் நாம் தீர்வு கொடுத்து பரிகாரம் செய்கிறோம், கழிப்பு செய்கிறோம். நீங்கள் ப அப்போ அந்த கழிப்பெல்லாம் செய்யும் பொழுது நம்மளுக்கு படிப்படியாக நம்ம ஒவ்வொரு அமாவாசைக்கும் வரும் பொழுது ஒவ்வொரு பிரச்சனைகளும் ஒவ்வொரு குறைபாடுகளும் அந்த த தாய் தீர்த்து வைக்கும். அந்த கடவுளுக்கும் நாம் அவகாசம் கொடுக்கணும் இல்லையா? ஒரே அடியாக வந்த உடனேயே நான் இதை பண்ணுனா முடிஞ்சது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இல்லை. பில்லி சூனியம் செய்வன அப்படிங்கிறது வந்து நீங்கள் வருஷ கணக்கில் பாதிக்கப்பட்ட பிரச்சனை, உங்களுக்கு நாங்கள் மூணு மாசத்துல தீர்வு தரோன்னு சொல்கிறோம். அந்த மூணு மாசத்துல நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, மூணு அமாவாசைக்கு தாயை தரிசனம் பண்ணணும். பரிகாரம் நிவர்த்தி எல்லாம் பண்ணிக்கிறீங்க. மூணு அமாவாசைக்கு தாயை தரிசனம் செய்யணும். தரிசனம் செஞ்சு அந்த ஊஞ்சலில் உட்கார்ந்துருக்கும் போது அந்த தாயிடத்துல எனக்கு இந்த பிரச்சனைகளை எல்லாம் நீங்கள் தீர்த்து கொடு தாயேன்னு சொல்லி நீங்கள் கையேந்தி நிற்கும் பொழுது அந்த கடவுள் வந்து ரொம்ப சிறப்பாக உங்களுக்கு துணை நின்று உங்கள் பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைக்கும்.
படிப்படியாக தான் தீர்த்து வைக்கும். சரிங்களா? அதனால தான் நாங்கள் சொல்கிறது மூணு அமாவாசைக்கு வாங்க அப்படின்னு. யாரும் அதைய பின்பற்றுறதில்ல. வர்றீங்க, அப்புறம் பரிகாரம் பண்ணினேன், ஆ நல்லா தான் இருக்குதுமா அப்படின்னு சொல்கிறீங்க. அதுக்கு பிறகு ஒரு ஆறு மாதம் கழித்து வருவீங்க. வந்துட்டு எனக்கு நல்லா இருந்துச்சுமா நீங்கள் பண்ணி கொடுத்த பிறகு, மறுபடியும் இப்போ ஏனோ இந்த ஒரு பத்து நாளாக சரியில்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. அது முழுமையாக தீரணுங்கிறதுக்காக தான் மக்களே நாங்கள் சொல்கிறது மூணு அமாவாசைகள் தவறாமல் வாங்க அப்படின்னு சொல்கிறது. வந்தாதான் உங்களுக்கு இன்னும் மிச்சம் மீதி இருக்கிற பீடை பிணி எத்தனை இருந்தாலும் தீர்ந்து மறுபடியும் நம்மளுக்கு அது வராது. வராமல் பாதுகாக்கிறதுக்கு தான் தாயிடத்துல முறையிடுறீங்க. புரியுதா மக்களே? புரிஞ்சுக்குங்க மக்களே, நாங்கள் என்ன சொல்ல வர்றோங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்குங்க. சரியா? இதுதான் நடக்கும். இன்னொன்று என்ன அப்படின்னா, நம்ம கோவிலில் நிறையா நிறைய கடவுளுக்கு உகந்த பொருள்கள் நிறைய இருக்குது நம்மக்கிட்ட. பூஜை பொருள்கள், வழிபாடு முறைகள், அதாவது அருள்வாக்கு சொல்கிற மக்களுக்கு, குறி சொல்கிற மக்களுக்கு நிறையா நம்மக்கிட்ட மூலிகை பொருள்கள், நிறைய விஷயங்கள், காரியங்கள், காரிய சித்திகள், கணவன் மனைவி பிரச்சனைக்கு தீர்வு, எல்லா விஷயத்துக்கும் நம்மக்கிட்ட எல்லா விதமான மூலிகை பொருள்களும் நம்மக்கிட்ட இருக்குது. அதாவது பாதியிலேயே நின்று போகிறது, அருள் வந்து பாதியிலேயே நின்று போயிட்டு, நான் ரொம்ப சக்தியாக அருள் வாக்கு சொல்லிக்கிட்டு இருந்ததுமா என் மேலே வந்த அம்மா இப்போ பார்த்தீங்கன்னா என் மேலே வர்றதில்லை, கடவுள் வந்து அருள் வாக்கு சொல்கிறதில்ல அப்படின்னு சில பேர். சில பேர் வந்து நாங்கள் என்ன சொன்னாலும் நேர்மாறாக ஆயிருது அருள் வாக்கில் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சில பேரத்துக்கு சுத்தமாகவே மருள் நின்று போகும். அருள் அங்கால எந்த கடவுளாகட்டும் அது சில பேர்த்துக்கு சுத்தமாகவே நின்று போகும். அது வந்து நம்ம செய்கிற தவறுகளாகவும் இருக்கலாம், இல்லை வேற யாராவது நம்மளுக்கு தடை செஞ்சு வச்சிருக்கலாம். அந்த மாதிரி விஷயங்கள் நிறையா இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத நாம் பார்த்து அதைய சரி செஞ்சு கொடுக்குறோம். சரி கு சரி செஞ்ச பிறகு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா முன்ன போலயே சக்தியாக அருள்வாக்கு சொல்லலாம், குறி சொல்லலாம். நீங்கள் சில பேர்த்துக்கு தீர்வு கூட கொடுக்கலாம்.